திருமந்திரம் பாடல் ஐந்து. சிவனொடு ஒக்கும் தெய்வம் தேடினும் இல்லை, அவனொடு ஒப்பார் இங்கு யாவரும் இல்லை. புவனம் கடந்தன்று பொன்னொளி மின்னும் தவனச் சடைமுடி தாமரையானே. பாடல் விளக்கம். சிவனோடு ஒக்கும் தெய்வம் தேடினும் இல்லை. இந்த உலகத்தில் சிவனுக்கு ஈடாக, அவருக்கு சமமாக, சிவன் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த இறைத்தன்மைக்கு ஈடாக எந்த ஒரு தெய்வமும் இல்லை. அவனோடு ஒப்பாருக்கு இங்கு யாவரும் இல்லை. அத்தகைய இறைத்தன்மைக்கு ஈடாக அதனுடன் ஒப்பிடத்தக்க தகுதி உடையவதும் இங்கு யாரும் இல்லை. இங்கு சிவன் அப்படின்னு சொல்றது வந்து எல்லாமுமே தான். எல்லாமுமேனா சிவனா இருக்கலாம், இல்லை வேறு மதங்களை சேர்ந்த கடவுள்களாக இருக்கலாம், இல்லை இந்த பிரபஞ்சம், அண்டம், அண்டத்தில் இருக்கக்கூடிய இறைத்தன்மை, இதில் எதுவானாலும் இருக்கலாம். புவனம் கடந்தன்று பொன்னொளி மின்னும் தவணச் சடைமுடி தாமரை யானை. இதில் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, இந்த உலகத்தை எல்லாம் கடந்து பொன்னொழியாக திகழக்கூடிய அந்த சடைமுடியுடைய தாமரை போன்ற ஒரு முகத்தையும் தாமரை மீது வீற்றிருக்கக்கூடிய அழகையும் கொண்ட சிவபெருமானே என்று இந்த பாடல் மூலமா திருமூலர் ஐயா சொல்றாரு. இந்த பாடல்ல நாம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, அந்த கடைசியா இருக்கிற ரெண்டு வரி, புவனம் கடந்தன்று. புவனம் கடக்கிறது அப்படின்னா இந்த உலகத்துல இருக்கிற பற்று, ஆசை அதெல்லாம் நீக்கினால் ஒழிய பொன்னொழி மின்னும் தவணச் சடைமுடி தாமரை யானை, அந்த பற்றுகளெல்லாம் நீக்க நீக்கிற வரைக்கும் இல்லை நீக்கினால் ஒழிய, அந்த சித்தர்கள் அதுக்கப்புறம் ஞானிகள்லாம் சொல்லியிருப்பாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. இறை அப்படின்றது வந்து ஒளித்தன்மையுடையது. உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா வள்ளலார் பெருமான். ஸோ அத்தகைய இறைத்தன்மையை நம்ம உணரணும், உணர்ந்து அனுபவிக்கணும், இல்லை அந்த கடவுள் தன்மையை நம்ம அடையணும் அப்படின்னா உலக பற்றையெல்லாம் நீக்கா நீக்காவிட்டால் ஒழிய அந்த தன்மையை வந்து நம்ம அடைய முடியாது. இந்த தன்மையை அடைந்து அந்த சகஸ்திரதளம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ஏழாவதாக விளங்கக்கூடிய சக்கரம், அது வந்து அதையுமே தாமரைக்கு ஆயிரம் இதழ் கொண்ட தாமரையாகத்தான் சொல்லுவாங்க. அந்த தாமரையை சென்று அடையவும் முடியாது அப்படின்றதுல தான் இந்த இதில் நம்ம மறைமுகமாக நம்ம குறிப்பிட வேண்டிய ஒரு விஷயம்.